கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். சங்கீதம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதியும் அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனமும் பாக்கியம் உள்ளது. பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே நாம பார்க்கும்போது ரெண்டு பகுதிகளை பார்க்கலாம். முதலாவது கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜாதி. அடுத்து பார்த்தோம்னா அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனம். நாம கர்த்தரை நமக்கு தெய்வமாக ஆக்கி கொள்வதற்கு முன்பாகவே அவர் நம்மை அவருக்கு சொந்தமாக சுதந்திரமாக தெரிந்து கொண்டார். அதுதான் உண்மை. அதைத்தான் வசனமும் சொல்லுகிறது. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அப்போ ஆண்டவர் அவருக்கு சுதந்திரமாக அவருக்கு சொந்தமாக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஜனத்தை நீதிமான்களாக அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாக மாற்றி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று பார்க்கிறோம். அவர் தமக்கு சுதந்திரமாக தெரிந்து கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. ஏன்னா வசனம் சொல்லுகிறது பாருங்கள், சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே, நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும். ஆண்டவர் நம்மை நீதிமான்களாக்கி இருக்கிறார். நம்முடைய கூடாரங்களிலே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்குமாம். அதாவது அந்த களிப்பின் சத்தமும் அந்த வெற்றியின் சத்தமும் நம்முடைய வீடுகளிலே கேட்கும். கர்த்தருடைய கரம் பராக்கிரமம் செய்யும் என்று இங்கே வாசிக்கிறோம். ஆனால் ஒரு ரட்சிப்பின் சத்தம், அதாவது அந்த வெற்றியின் சத்தம் வீடுகளிலே கேட்கிறது என்றால் அதுக்கு பின்னாக என்ன இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா நிச்சயமாக யுத்தம் இருக்கிறது. ஆண்டவருடைய ஜனங்களுக்கு, அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்கு யுத்தங்கள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, உபத்திரவங்கள் உண்டு. இங்க பாருங்க, யாத்திராகமம் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரத்திலே எட்டு முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களை நம்ம வாசிக்கும் போது அமலேக்கியர் வந்து இஸ்ரவேலருக்கு விரோதமாக யுத்தம் செய்ய வருகிறார்கள். யாத்திராகமம் பதினெட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே அமலேக்கியர் வந்து ரெவிதீமிலே இஸ்ரவேலரோட யுத்தம் பண்ணினார்கள். யுத்தம் பண்ணும் போது மோசே யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், நீ சில மனிதரை தெரிந்து கொண்டு போய் அமலேக்கியரோடு யுத்தம் பண்ணு, நான் மலை உச்சியின் மேல் ஏறி கர்த்தருடைய கோலை என் கையில் பிடித்து கொண்டு நிற்பேன், அதை உயரமாக உயர்த்தி பிடித்து கொண்டு மலை உச்சியில் நிற்பேன், நீ வந்து அந்த அமலேக்கியரோடு போய் யுத்தம் பண்ணு என்று சொல்லி யோசுவாவோடு சொல்லுகிறார். யோசுவாவும் மோசே சொல்லியபடியே போய் யுத்தம் பண்ணுகிறார். எப்பெல்லாம் மோசேயுடைய கை உயர்த்தப்பட்டிருந்ததோ, அதாவது அந்த கோலோடு உயர்த்தப்பட்டிருந்ததோ, அப்பொழுதெல்லாம் யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் அந்த அமலேக்கியரை மேற்கொண்டார்கள். எப்பொழுது மோசேயுடைய கை கீழாக தாழ்த்தப்பட்டதோ அப்பொழுது அமலேக்கியர் மேற்கொண்டார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நேரம் போக போக மோசேயுடைய கைகள் அசந்து போகிறது. அப்பொழுது அவனுடைய கரம் கீழாக வருகிறது. அப்பொழுது அந்த அமலேக்கியர் தான் மேற்கொள்ளுகிறார்கள். திரும்ப ஆரோனும் ஊரும் வந்து மோசேயுடைய கையை இரண்டு புறமாக தாங்குகிறார்கள். அது தாங்கும் போது அந்த நாள் முழுவதும் சூரியன் அஸ்தமிக்கிறது வரைக்கும் மோசேயுடைய கரம் உயர்த்தப்பட்டதாகவே இருந்தது.
யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் மொத்த அமலேக்கியரும் முறியடித்தார்கள் என்று அங்கே இந்த வசனத்திலே நம்ம வாசிக்கிறோம். மேலும் பாருங்க, அதே அதிகாரம் யாத்திராகமம் பதினேழாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும். அங்கே சொல்லப்பட்டிருக்கிற இந்த அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமா இருக்கிறதாம். இந்த சத்ருவனுடைய கரம் வந்து கர்த்தருக்கு விரோதமா அவனுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் இந்த பூமியிலே மனிதர்கள் மூலமாக அவன் நடப்பித்துக் கொண்டிருக்கிறான். ஆண்டவருக்கு விரோதமாக, அவருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாக. அப்ப அவனுக்கு விரோதமான அந்த யுத்தம் தலைமுறை தலைமுறை வரை இன்று வரைக்கும் கர்த்தருடைய ஜனங்கள் மூலமாக ஆண்டவர் அந்த யுத்தத்தை நடத்துகிறார். ஆனா இங்கே பாருங்க, மோசேயுடைய கரம் உயர்த்தப்படும் போது அங்கே யோசுவாவும் ஜனங்களும் ஜெயிக்கிறார்கள். அதே போலதான் நமக்காகவும் ஒரு கரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி பதினெட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே, கர்த்தரின் வலது கரம் உயர்ந்திருக்கிறது, கர்த்தரின் வலது கரம் பராக்கிரமம் செய்யும். ஆண்டவருடைய கரம் உயர்ந்திருக்கிறது. ஆண்டவருடைய கையும் கரம் பராக்கிரமமான காரியங்களை நமக்காக செய்கிறது. நாம் அல்ல, அவர் செய்கிறார். இந்த உயர்த்தப்பட்ட கரம் என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே உயர்த்தப்பட்டார். இயேசு சொல்லுகிறார் யோவான் பன்னிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே, நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்ளுவேன். சிலுவையிலே நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் தீர்த்தார். அந்த வேளையிலே நமக்காக உயர்த்தப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவை நம்ம நோக்கி பார்க்கும் போது எல்லா சூழ்நிலையிலுமே நமக்கு வந்து ரட்சிப்பு உண்டு. எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய வீடுகளில் ரட்சிப்பின் அந்த கம்பீர சத்தம் கேட்கப்படும். அவர்தான் நமக்காக பராக்கிரம் செய்கிற வலது கரமாக நம்மோடு கூட இருக்கிறார். மோசேயுடைய கை நேரம் போக போக அது அசந்து போனது. ஆனால் நம்முடைய தேவனுடைய கரம் அசந்து போவதில்லை. நம்மை காக்கிற கர்த்தர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, அவர் இளைப்படைவதும் இல்லை, அவர் சோர்ந்து போவதும் இல்லை என்று வசனம் சொல்கிறது. எப்பொழுதும் நமக்காக கர்த்தருடைய கரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இயேசுவை ஏற்றுக்கொண்டு அந்த கர்த்தரை தங்களுக்கு தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று பார்க்கிறோம். ஏன்னா அப்படிப்பட்ட ஜனத்துக்கு ஆண்டவர் பல ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். என்னென்ன ஆசீர்வாதங்கள் என்று நாம பார்த்தோம்னா, முதலாவதாக அப்படிப்பட்ட அந்த ஜனங்களை கர்த்தர் ஒருவரும் ஒடுக்க இடம் கொடுக்க மாட்டார். பாருங்கள், வசனம் சொல்லுகிறது சங்கீதம் நூற்றி ஐந்தாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து ஆகிய வசனங்களில், அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடம் கொடாமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டு, நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை, அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை அவர் ஒடுக்கும்படி விட்டு கொடுக்க மாட்டார். பாருங்கள், எகிப்திலே யோசேப்பு இருக்கும் போது யாக்கோபு அவனுடைய குடும்பத்தோடு, அவனோடு கூட எழுபது பேரோடு அவன் எகிப்திலே யோசேப்பிடம் செல்லுகிறான். அப்படி அவங்க போகும்போது மிகவும் கொஞ்சம் ஜனமா இருந்தார்கள். அதைத்தான் சங்கீதம் நூற்றி ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே வாசிக்கும் போது, அக்காலத்தில் அவர்கள் கொஞ்சம் தொகைக்குட்பட்ட சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமா இருந்தார்கள். அப்படி அங்கே போன ஜனங்களை ஒருவரும் ஒடுக்கும்படிக்கு கர்த்தர் அனுமதிக்கவில்லை. அவர்கள் எந்த சூழ்நிலையில் அங்கே யோசேப்பிடம் எகிப்துல போகிறார்கள் என்றால், அவர்களுக்கு அந்த நாட்களிலே தேசம் முழுவதும் மிகவும் பஞ்சமா இருந்தது. அவர்களுக்கு சாப்பிட எதுவும் இல்லாம, எந்த தொழில் செய்தும் எந்த ஒரு வழியும் இல்லாம அவர்கள் அங்கே குறை உள்ளவர்களாக அங்கே போகிறார்கள். ஆனால் அவர்களை ஒருவரும் ஒடுக்கும்படிக்கு இடம் கொடுக்காமல் அவர்களை யோசேப்பு வந்து அவனுடைய அருகிலே, அவனுடைய சமீபத்திலே அவர்களை குடியேற பண்ணுகிறார். இதைத்தான் ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்து பதினொன்று ஆகிய வசனங்களிலே நம்ம வாசிக்கிறோம். நீரும் உம்முடைய பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளும் உம்முடைய ஆடு மாடுகளோடும் உமக்கு உண்டாயிருக்கிற யாவற்றோடும் கோசேன் நாட்டில் வாசம் பண்ணி என் சமீபத்தில் இருக்கலாம். உமக்கும் உம்முடைய குடும்பத்தாருக்கும் உமக்கு இருக்கிற யாவற்றுக்கும் வறுமை வராதபடிக்கு அங்கே உம்மை பராமரிப்பேன். இன்னும் ஐந்து வருஷம் பஞ்சம் இருக்கும் என்று உம்முடைய குமாரனாகிய யோசேப்பு சொல்ல சொன்னான். அதாவது யாக்கோபு, அவனுடைய பிள்ளைகள், அவருடைய சந்ததி, அவர்களுக்கு உண்டான ஆடு மாடுகள், அவர்களுக்கு என்னெல்லாம் உண்டோ எல்லாவற்றையுமே ஒரு பெஸ்ட் பிளேஸ், ஒரு நல்ல இடமாகி அந்த கோசேன், அதாவது யோசேப்புக்கு சமீபமான அவனுடைய அருகிலே வந்து எல்லாவற்றையும் அவன் கொண்டு வருகிறான். கொஞ்ச ஜனமா சொற்ப ஜனங்களா இருந்த அவர்களை ஒருவரும் அந்த எகிப்தில் உள்ள மக்களோ இல்ல ராஜாவோ எந்த அதிபதிகளும் ஒடுக்குவதற்கு இடம் கொடாமல் அந்த பஞ்ச பஞ்ச நாட்டிலே, அந்த பஞ்சத்திலே, அந்த தேசத்தில் அதிபதியா இருந்தவன் அவனுக்கு அருகாக, அவனுக்கு சமீபமாக வைத்து கொண்டான். இதே போலதான் பிரியமானவர்களே, நம்முடைய தெரிந்து கொள்ளுதல் கூட. அதை குறித்து வசனம் சொல்லுகிறது. உபாகமம் ஏழாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, சகல ஜனங்களிலும் நீங்கள் திரட்சியான ஜனம் என்று கர்த்தர் உங்கள் மேல் அன்பு வைத்து உங்களை தெரிந்து கொள்ளவில்லை. நீங்கள் சகல ஜனங்களிலும் கொஞ்சமா இருந்தீர்கள். ஞானத்திலே கொஞ்சம், பலத்துல கொஞ்சம், எல்லாத்துலயுமே கொஞ்சமா குறைவுபட்டவர்களாக இருந்தோம். ஆகவே தானே வசனம் சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய வசனங்களில், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி கர்த்தர் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், பலம் உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார், உள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படிக்கு இல்லாதவைகளையும் அற்பமா எண்ணப்பட்டவைகளையும் இழிவானவைகளையும் தெரிந்து கொண்டார் என்று வசனம் சொல்கிறது. நம்முடைய தெரிந்து கொள்ளுதல் அப்படித்தான். நம்ம கொஞ்சமா இருந்த போது, எந்த தகுதியும் இல்லாமல் இருந்த போது கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ளுகிறார். நம்மை மாத்திரமல்ல, நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நமக்கு உண்டான யாவற்றையும் அவருக்கு சமீபமாக, அவருக்கு அருகிலே வைக்கிறார். பிரியமானவர்களே, அதுதான் அவருடைய பரிசுத்த ஸ்தலம். அவருடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் ஸ்தலத்திலே நம்மை கொண்டு வருகிறார். அதாவது அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் பிரகாரத்தில் தூரத்தில் எங்கேயோ இருந்து கொண்டிருந்த நம்மை அந்த கிருபாசனத்துக்கு அண்டையில், கிருபாசனத்துக்கு பக்கத்திலே சமீபமாக கொண்டு வருகிறார். இனிமேல் நம்முடைய குறைவுகள்னாலோ நம்முடைய இயலாமையினாலேயோ நம்முடைய இல்லாமையினாலோ எந்த ஒரு காரியமும் நம்மை ஒடுக்க முடியாது. இன்னும் நாம பல காரியங்களை ஒடுங்கி ஒடுங்கி தான் இருந்து கொண்டிருக்கிறோம், ஒதுங்கி ஒதுங்கி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் ஆண்டவர் அடுத்த ஒரு நிலையில் நம்மை கொண்டு போகிறார். அதே பரிசுத்த ஸ்தலத்தில் நம்மை நிலைத்திருக்க வைக்கிறார். அதாவது அவருக்கு சமீபமாகவே நம்மை வைக்கிறார். நம்முடைய இருதயம் எங்கேயோ தூரமாக அல்ல, நம்முடைய இருதயம் அவருக்கு சமீபமாக. தாவீதை குறித்து கர்த்தர் சொல்லுகிறது மாதிரி, அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்கிறது மாதிரி நம்முடைய இருதயம் சமீபமாக. நம்முடைய இருதயத்துக்கும் கர்த்தருக்கும் தூரம் இருந்தால் எந்த ஒரு காரியத்துக்கும் நம்ம கர் முதல்ல கர்த்தரை நாட மாட்டோம். நமக்கு தேவையான, நமக்கு தோணுகிற எல்லா பாசிபிலிட்டிஸும் முடிச்சு கடைசியாக தான், கடைசி ஆப்ஷனாக தான் ஆண்டவரை தேடுவோம். அப்படி அல்ல, எல்லாவற்றிலும் கர்த்தரை முதன்மையாக வைக்கும்படிக்கு, நம்முடைய இருதயத்தை அவருக்கு எப்போதும் சமீபமா வைக்கும்படிக்கு, அந்த பரிசுத்த ஸ்தலத்திலே நிலைத்திருக்கும்படிக்கு ஆண்டவர் வைக்கிறார். சங்கீதம் இருபத்தி நான்கு மூன்று நான்கு ஆகிய வசனங்கள் சொல்லுகிறது, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்பு கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. அப்போ கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் கைகளில் சுத்தம், இருதயத்துல சுத்தம், மாயமற்ற மாய்மாலமற்ற ஒரு உண்மையுள்ள இருதயம், இவை அனைத்தும் இருந்தால்தான் நம்ம பரிசுத்த ஸ்தலத்திலேயே நம்ம நிலைத்திருக்க முடியும். நமக்கு தெரியும், பரிசுத்தம் இல்லாமல் நம்ம கர்த்தரை தரிசிக்கவோ அவரை நெருங்கவோ முடியாது. ஸோ இந்த குணங்கள் எல்லாம் நமக்குள்ளே வர வரதான் நம்ம அந்த பரிசுத்த ஸ்தலத்திலே நிலைத்திருக்க முடியும். அதுக்காகத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், அடுத்த வசனம் ஆறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. இந்த குணங்களெல்லாம் நம்மிடம் எப்படி உண்டாகும் என்றால் அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நம்ம நாடும் போது. ஆகவே தான் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று சங்கீதம் நூற்றி ஐந்து நான்கிலே நாம வாசிக்கிறோம். நம்ம முதல்ல என்ன செய்ய வேண்டும் என்றால் கர்த்தரையும் அவர் வல்லமையும் நாட வேண்டும். நமக்கு அந்த நாட்டம், அந்த ஆசை நமக்குள்ள உண்டாகணும், கர்த்தரையும் அவர் வல்லமையையும். அப்பதான் அதுல வந்து சுயம் கொஞ்சம் கொஞ்சமா நம்மை விட்டு விலகும். கர்த்தர் மேல் ஒரு பயம், அவருக்கு பயப்படுகிற பயம், கீழ்ப்படுதல், இந்த குணங்கள் எல்லாம் நமக்குள்ளே உண்டாகும். அவருடைய வல்லமை நம்முடைய வாழ்க்கையில தேடணும். ஏன்னா அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வசனம் சொல்லுகிறது. மேலும் கர்த்தருடைய நினைவுகளும் அவருடைய யோசனைகளும் என்றென்றைக்கும் நிலை நிற்கும். ஆனால் மனுஷர்களுடைய யோசனைகளும் அவனுடைய திட்டங்களும் நிலைப்பதில்லை. நாம நினைக்கிறது மாதிரி எந்த ஒரு காரியங்களும் முடிவதில்லை, நம்முடைய திட்டத்தின்படி நடப்பதில்லை. இந்த ஒரு உணர்வு நமக்கு வேணும். கர்த்தர் நினைத்தது நடக்கும், அவர் நிர்ணயித்தது நிலை நிற்கும் என்று வசனம் சொல்கிறார். அதே போல அது என்றென்றைக்கும் நிலைக்கும். ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம வந்து அதிகம் விசுவாசிக்கிறவர்களா, அந்த வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களா இருக்கணும். ஆண்டவருடைய வல்லமையை வந்து நாம உணர உணர நமக்குள்ளால பல மாற்றங்கள் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதத்துல நம்ம பெறுகிறத நாம பார்க்க முடியும். இதான் வசனம் சொல்லுகிறது பாருங்க. சங்கீதம் நூற்றி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே, அவர் தம்முடைய ஜனங்களை மிகவும் பலுக பண்ணி அவர்களுடைய சத்துருக்களை பார்க்கிலும் அவர்களை பலவான்களாக்கினார். அடுத்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்கு, அவர்கள் சத்துருக்களை பார்க்கிலும் அவர்கள் அதிக பலவான்களாகிறார்கள். ஏன்னா அவர்கள் கர்த்தருடைய வல்லமையை தேடுகிறார்கள், தங்களுடைய வல்லமை அல்ல, தங்களுடைய சுயத்தை அல்ல, தங்களால எது முடியும் என்பதை அல்ல. முழுக்க முழுக்க கர்த்தரையே சார்ந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வல்லமை எதிர்நோக்கி அதை காண்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் மூலமாக வெளிப்படுகிற எந்த ஒரு காரியம் ஆனாலும் அது அவர்கள் அவர்களால் உண்டானதல்ல, அது கர்த்தருடைய வல்லமை. கர்த்தருடைய வல்லமை அவர்களுக்குள்ளே வெளிப்படுகிறது. அவர்கள் சத்துருவை விட மிகவும் பலம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். மேலும் அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே, தம்முடைய ஜனங்களை பகைக்கவும் தம்முடைய ஊழியக்காரரை வஞ்சனையா நடத்தவும் அவர்களுடைய இருதயத்தை மாற்றினார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமையா இருக்கும் போது தங்களுடைய ஜனங்களை பலு பலுக பண்ணுகிறார். அவர்களை சத்துருக்களை காட்டிலும் பலம் உள்ளவர்களாக மாற்றுகிறார். ஒரு கட்டத்துல பாருங்க, யாரையும் ஒடுக்க இடம் கொடுக்காத தேவன் அவர்களை ஒடுக்கும்படி, அதாவது அவர்களை பகைக்கும்படி மற்றவர்களுடைய இருதயத்தை மாற்றினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சோ ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள் உயர்வான காலங்களும் இருக்கிறது, தாழ்வான காலம் இருக்கிறது. ரெண்டையுமே கர்த்தர் அனுமதிக்கிறார். மேலும் அவர்களை அவர்களை வந்து பகைக்கிறதுக்கு அவர்களுடைய இருதயத்தை மாற்றின போதும், அவர்களை ஒடுக்குவதற்கு அவர்களுடைய இருதயத்தை மாற்றின போதும் ஆண்டவர் அப்படி விடவில்லை. மோசேயை இரட்சகராக அங்கே அனுப்புகிறார். சோ நம்ம மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை விடுவிப்பவர் அவரே என்று வசனம் சொல்கிறார். அதே மாதிரி எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் நமக்கான சொல்யூஷனை தேடி வைத்துக் கொண்டுதான் எந்த ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அனுமதிக்கிறார். அப்படி மோசேயை அங்கே இரட்சகனாக அனுப்பிய போது அங்கே அந்த எகிப்தின் ஜனங்களுக்கு மத்தியிலே கர்த்தர் மோசேயின் மூலமாக அநேக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறார். அவர்கள் பார்க்கும்படி ஆண்டவருடைய வல்லமை அங்கே வெளிப்படுகிறது. இப்ப சத்துருக்கள் கர்த்தருடைய வல்லமை அங்கே பார்க்கிறார்கள். எவ்வளவு வாதைகளை ஆண்டவர் வந்து எகிப்திலே அனுப்புகிறார். அவருடைய வார்த்தைகளை எதிர்ப்பவர் ஒருவரும் இல்லை என்கிற வசனம் சொல்லுகிறது பாருங்க. இருபத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் இருளை அனுப்பி அந்தகாரத்தை உண்டாக்குனார், அவருடைய வார்த்தைகளை எதிர்ப்பார் இல்லை. அவர் கட்டளையிட அங்க வெட்டுக்கிளிகள் வருகிறது, தவளைகள் வருகிறது, ஆஹ் பேன்கள் வருகிறது, அநேக வாதைகள் வருகிறது. ஆனால் அங்கே எகிப்தின் ராஜாவோ அவன் பிரபுக்களோ இல்ல மந்திரவாதிகளோ இல்ல எகிப்தியரின் தெய்வங்களோ யாராலையுமே கர்த்தருடைய செயல்களை அங்கே எதிர்க்கவோ எதுவுமே செய்ய முடியவில்லை. ஆண்டவருடைய வல்லமையான கிரியைகளை சத்துரு காண்கிறான். பாருங்கள், அதே அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எகிப்தியர் அவர்களுக்கு பயந்ததினால் அவர்கள் புறப்பட்ட போது மகிழ்ந்தார்கள். அடுத்த கட்டமாக என்ன நடக்கிறது என்றால், சத்துரு கர்த்தருடைய ஜனத்தை பார்த்து பயப்படுகிறார். ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களுக்கு ஆண்டவர் அளிக்கிற மேன்மையான ஆசீர்வாதத்தில் முதல் ஆசீர்வாதம், அவர் அவர்களை யாரும் ஒடுக்க இடம் கொடாமல் அவருக்கு சமீபமாக, அவருக்கு அருகால அருகாமையிலே அந்த ஒரு ஸ்பெஷலான பிளேஸ்லேயே ஆண்டவர் வைத்திருக்கிறார், அந்த பரிசுத்த ஸ்தலத்திலே. ரெண்டாவதாக நம்ம பார்த்தோம்னா, அந்த பரிசுத்த ஸ்தலத்திலே அவர்களை நிலைத்திருக்கும்படி வைக்கிறார். அவரை இன்னும் தேடவும் அவரை நாடவும் அவருடைய வல்லமைகளை உணரவும் வைக்கிறார். அதன் மூலமாக ஆவிக்குரிய பல ஆசீர்வாதங்களை அவர்களை அதிகம் அதிகமாக பெருக பண்ணுகிறார். மூன்றாவது ஆசீர்வாதத்தை நாம பார்த்தோம்னா, சத்துருக்களை விட அவர்களை பலவான்களாக்குறார். கர்த்தருடைய வல்லமையிலும் அவருடைய சத்துவத்திலும் அவருடைய மகத்துவத்திலும் நம்மை வளரும்படி செய்கிறார். சத்துருக்களை விட நம்மை பலவான்களாக்குறார். கடைசியா பார்த்தோம்னா, கர்த்தருடைய செயல்கள் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுவதை பார்த்து அவன் சத்துருவானவன் பயப்படுகிறான். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்களை பார்த்து நிச்சயமாக சாத்தான் பயப்படுவான். இவ்விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிறார். சத்துரு எப்போ பயப்படுவான்? அவன் ஒடுக்கப்படும் போது. அவன் நம்ம எப்படியெல்லாம் ஒடுக்க வேண்டும், நம்ம நாம எப்படி இருக்கணும்னு அவன் நினைத்தானோ அது நடக்காம எல்லாம் அப்போசிட்டா நடக்கும்போது அவன் பயப்படுறான். ஏன்னா என்னால செய்ய முடியாத ஒரு காரியத்தை நான் செய்யும் போது, அதாவது என் வாழ்க்கையில நடக்க முடியாத நடக்கக்கூடாத அற்புதங்கள் நடக்கும்போது நிச்சயமாக அது நம்மால் உண்டானது அல்ல, அது கர்த்தருடைய கிரியை என்பதை அவன் உணர்வான். அதை உணரும் போது அவன் கர்த்தருக்கு முன்பாக நடுங்கத்தான் செய்வான். இப்படிப்பட்ட உன்னதமான ஆசீர்வாதங்களை கர்த்தருடைய ஜனங்களாக, கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனங்களுக்காக அவர் வைத்திருக்கிறார். அதுக்கு முதல்ல நான் கர்த்தரையும் அவர் வல்லமை உண்மையா இருதயத்திலிருந்து நான் நாடணும். எப்போதும் என்னுடைய இருதயத்தை அவருக்கு சமீபமாக நான் வைத்திருக்கணும். அப்படி செய்யும்போது நிச்சயமாக இந்த ஆசீர்வாதங்களை நாம நம்முடைய வாழ்க்கையில சுதந்திரிக்க முடியும். இப்படிப்பட்ட ஜனங்களை குறித்த சாட்சி தான் பாருங்கள் சங்கீதம் இருபத்தி நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. இந்த பாக்கியம் பெற்ற ஜனங்களை குறித்து சொல்லப்படுகிற சாட்சி தான் அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற ஜனம், அவருடைய சமூகத்தை நாடுகிற சந்ததி என்று. இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நாமும் நம்முடைய சந்ததியும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகள் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். எங்களை அதிகம் அதிகமா நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த நாளிலும் ராஜா உம்மை நோக்கி பார்க்க நீங்க பாராட்டின கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா, இந்த கடந்த வருடம் முழுவதும் அப்பா எங்களோடு கூட இருந்தீங்க, எங்களை பாதுகாத்தீங்க. எவ்வளோ சூழ்நிலைகள்ல தகப்பனே உம்முடைய பலத்த கரத்தினால அப்பா, உம்முடைய பராக்கிரமம் செய்கிற உம்முடைய வலது கரத்தினால் எங்களை தாங்கி வழிநடத்தி வந்த தயவுக்காக உமக்கு நன்றி ராஜா. தகப்பனே, இந்த வருடத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில ராஜா உம்மை நோக்கி பார்க்கிறோம் அப்பா. எங்களை முழுமையாக உம்முடைய சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம். உம்மை தெய்வமாக கொண்ட நாங்கள் பாக்கியம் பெற்றவர்கள் தகப்பனே. எங்களை நீங்க உமக்கு சொந்தமாக, உமக்கு சுதந்திரமாக எங்களை தெரிந்து கொண்டிருக்கீங்களே ராஜா, உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, என்னைக்கும் நாங்க தகப்பனே உமக்கு அருகாமையில உமக்கு சமீபமா இருக்க, இன்னும் உம்மை தேட, உம்மை வாஞ்சிக்க, உம்மை உம்முடைய வல்லமை நாங்க உண்மையிலே மனதார ஆசைப்பட அப்பா எங்களுக்கு அனுகிரகம் செய்வீராக. வருகிற ஆண்டு முழுவதும் அப்பா உம்மோடு இன்னும் நெருங்குறவர்களாக, அதன் மூலமாக வருகிற ஒரு ஆசீர்வாதத்தை நாங்கள் இழந்து போகாமல் எல்லாவற்றையும் சுதந்திரிக்கிறவர்களாக எங்களை மாற்றுவீராக. நல்ல சுகபலத்தோடு அப்பா கண்மணி போல ஒவ்வொருவரையும் காத்துக்கொள்ளுங்க அப்பா. எங்க போகும்போது உம்முடைய சமூகம் ஒவ்வொருவரோடு கூட இருப்பதாக, உம்முடைய பரிசுத்த நாமம் ஒவ்வொருவர் மூலமாக மகிமைப்படட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.